மண்டல வாரியான ஆர்ப்பாட்டம், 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 மண்டல வாரியான ஆர்ப்பாட்டம். வேலை கொடு, வேலை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, பாதி ஆயுள் வீணா போச்சு. நிக்கிறோம், நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம். வேலை கொடு, வேலை கொடு, வேதனையுற்றோருக்கு வேலை கொடு. நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, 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 வாக்குறுதியை நிறைவேற்று. போராடுவோம், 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 மூச்சுள்ளவரை போராடுவோம். போராட்டம், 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 மண்டல வாரியான போராட்டம். பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பட்டதாரிகளுக்கு பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும்போதே பணி வழங்கு. வேலை கொடு, வேலை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு, பாதி ஆயுள் வீணா போச்சு. நிக்கிறோம், நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம்.
இந்த மண்டல போராட்டமானது மாநில அளவில் எவ்வாறு நடைபெறுமோ அது போன்ற சிறப்பு அழைப்பாளர்கள், ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர்கள், தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து, குறிப்பாக சென்னையிலிருந்து நம்ம பிளாக் பூனை யூடியூப் சேனல் அவங்க தான் வச்சிருக்காங்க. நமது போராட்டங்களை சென்னைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். டிபிஐல ஒன்பது நாள் நாங்கள் இருந்தோம். ஒன்பது நாளும் எங்க கூடயே இருந்து நம்மளுடைய போராட்டங்களை வந்து கவர் பண்ணி மக்களுக்கு சமூக வலைதளங்களில் பரவ செய்த நண்பர் அவங்களும் சென்னையிலிருந்து இதுக்காக வந்திருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், உடனே நான் வரேன் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. அவங்க தான் அதை பா பார்த்துங்க. எந்த செய்தியாக இருந்தாலும் அவங்களோட.